சிவன் கோயிலில் வில்வ மரம் ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. சிவன் கோயிலில் வில்வ மரம், இந்த இந்த வில்வ மரம் பக்கத்தில் போய் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய பொண்ணு, கல்யாணமே ஆகாத பொண்ணை கொண்டு போய் வில்வ மரத்துக்கடியில் உட்கார வச்சிருங்க.
வில்வ மரம்.
வில்வ மரத்துக்கடியில் உட்கார வச்சு ஒரு சிவலிங்கம் ஒன்று, உங்களுக்கு சக்திக்கு ஏதோ ஒரு சிவலிங்கம் ஒன்று வாங்கிட்டு போய் வில்வ மரத்துக்கு பக்கத்தில் கொஞ்சம் மஞ்சள் எல்லாம் போட்டு அது மேலே சிவலிங்கத்தை வச்சு அதுக்கு பால், பன்னீர், தேன், இளநீ, மஞ்சள் நீர் இதெல்லாம் ஊற்றி ஒரு அபிஷேகம் பண்ணி அந்த வில்வ மரத்துக்கே தேங்காவில் உடைச்சி எனக்கு சீக்கிரமாக கல்யாணம் நடக்கும்னு பிரதோஷத்தன்னைக்கு அது கரெக்டாக அந்த சிவனும் நந்தியும் ரெண்டையும் வச்சு பூஜை பண்ணி அதைய ஏழு முறை அந்த வில்வ மரத்தை ஃபுல்லாக சுற்றி வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு ஒரு சக்கரை பொங்கல் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு அந்த கோவிலில் வர்றவங்களுக்கெல்லாம் சக்கரை பொங்கல் கொடுத்துட்டு இந்த சிவலிங்கத்தை நந்தியை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டிங்கன்னா இந்த வில்வ மரத்தில் இருக்கக்கூடிய சக்தியுடைய பிரதோஷத்தினுடைய பவர், வில்வ மரத்துடைய சக்தி, சிவனுடைய சக்தி எல்லாம் எடுத்துட்டு வந்து நீங்கள் வீட்டில் வச்சோடனே உங்களுக்கு சக்தி கூடிரும், திருமணம் சிறப்பாக நடந்துரும். எப்படி
சூப்பருங்க ஐயா.
சிவலிங்கம் அப்படிங்கிறத சிவனுடைய உண்மையான மூலிகை யாரு?
வில்வம் தாங்க ஐயா.
வில்வம் தான். அதனாலதான் வில்வ மரத்துக்கடியில சிவனை வச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அந்த பிரச்சனை தீரும்.
ஆமா.
அப்ப சிவலிங்கத்தை வில்வ மரத்துக்கிட்ட வச்சு நீங்க பண்ணுங்க. இந்த சேட்டுகள்லாம் பார்த்தீங்கன்னா குஜராத் சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா வீட்டிலேருந்து லிங்கத்தை கொண்டு வருவாங்க. வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் நிறையா இருக்கும். இந்த சிவன் சாமிங்கிறது வந்து பவர் கூடிக்கும். அவங்க லிங்கத்தை அழுங்காமல் கொண்டு வந்து வில்வ மரத்தை சுற்றி உட்காந்துக்குவாங்க. உட்காந்து சிவன் பாட்டெல்லாம் பாடி பூஜையெல்லாம் பண்ணி எல்லா சக்தியும் உருவேற்றிட்டு இந்த பூமியில் அந்த வில்வ மரத்தை கட்டுறது ஒரு பவர் வரும். இந்த பவரெல்லாம் எடுத்துட்டு போய் மறுபடியும் வீட்டில் வச்சு கும்பிடுவாங்க. அதனால தான் அவங்க அவ்வளோ சந்தோஷம் நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணம். எப்படி
சூப்பர் ஐயா, அருமை.
இது எல்லாம் யாராவது செய்கிறாங்களான்னு பாருங்க. வில்வ மரத்தை சுத்துறதே இல்லை. நம்ம நம்ம எங்கே போய் வில்வ மரத்துக்கு சிவலிங்கம் பூஜை பண்ணுறது, சிவன் பூஜை பண்ணுறது ஏன் அப்படின்னா அந்த வில்வ மரம் சிவலிங்கத்துக்கு வந்து அந்த மகாவில்வம் இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து லிங்கத்தை கொண்டு போய் வச்சு பூஜை பண்ணி சுற்றி வந்து கும்பிட்டீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு சக்தி கூடிரும். அதனால தான் வில்வ மரம் எல்லா இடத்துலையும் வராது, தெய்வ சக்தி உள்ள இடத்துல ரொம்ப வரும். அதனால தான் வீட்டில் வில்வம் வைக்காதீங்கன்னு சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிவனை வழிபாடு பண்ணி கொண்டு போக முடியாதான். அதே வந்த மரத்தை வெட்டவும் கூடாதுன்னு இருக்கிறாங்க. அது சிவனவே வந்து நம்ம துண்டிச்ச மாதிரி ஆகி போயிடும். அதனால அது செய்யக்கூடாதுன்னு முன்னோர்கள் அதை சொல்லி வச்சிருக்காங்க. கரெக்டாக இல்லையா சொல்லுங்க?
ஆமாங்க ஐயா. அதே போல தியானம் ஆனாலும் சீக்கிரமா சக்தி நமக்கு வந்து கூடுங்க ஐயா.
ஆ நீங்கள் சிவலிங்கத்தை பிரதோஷத்தன்னைக்கு பூஜை பண்ணி சாமி கும்பிட்டு ஒரு சின்ன லிங்கமாக ஒன்று ஏதாவது வச்சு பாதரசத்துலேயோ ஸ்படிகத்திலேயோ இல்லை சாதாரண லிங்கமோ எடுத்து பவர் வச்சு கையில் வச்சு தியானம் பண்ணினாலே சிங்க அந்த சிவனோட பவர் நம்மளுக்கு வரும். இது நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வேலை செய்யும். முதல்ல நம்ம ஜாதகத்தை கொண்டு போய் வில்வ மரத்துக்கடியில் சூரியன் திசை யாரெல்லாம் நடக்குதோ அவங்க வில்வ மரத்தை கட்ட வச்சு தேங்காவில் உடச்சி வச்சு தீபம் பொருத்தி சாமி கும்பிட்டு சூரியன் ஆறு வருஷம் திசை நடக்குது, ஆறு முறை சுற்றி வந்து அந்த ஜாதகத்தை எடுங்க. அந்த சூரியன் திசை அன்னையிலேருந்து ஃபஸ்ட் கிளாஸாக வேலை செய்யும். ராஜமூலிகை இருக்கிறதையே ராஜமூலிகை. அவர் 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 யாரை செலெக்ஷன் பண்ணிக்கிறார் பார்த்தீங்களா? அவர் யாரை செலெக்ஷன் பண்ணிக்கிறார் பார்த்தீங்களா? வில்வ மரத்தை, வில்வம் வந்து சிவனுக்கு எது எதுக்கோ இருக்குது. மகாலட்சுமி தாமரை பூ எடுத்துட்டாங்க, தாமரை செடியில் வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி வந்து குரு பகவான் கொண்ட கலையெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் எடுத்துக்கிட்டாங்க. இந்த சிவன் மட்டும் இந்த வில்வம் வில்வம் தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்குதுங்கிறக்காக வில்வம் எடுத்துட்டாங்க. அதனால தான் வில்வக்காயில் இருக்கக்கூடிய அந்த பசையை எடுத்துக்கிட்டு சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணி மரத்தடியில் வச்சு அதே வில்வக்காயை ரெண்டாக அறுத்து அதை பசையை தோண்டி அதுக்குள்ள நெய் நிரப்பி சிவனுக்கு வந்து வில்வ தீபம் போட்டீங்கன்னா அந்த சிவனே வந்து உங்களுக்கு காட்சி கொடுத்து உங்கள் பிரச்சனையை முடிச்சு கொடுப்பாருங்கிறது முன்னோர்கள் அந்த காலத்தில் ஆதி காலத்திலே சொல்லி வச்சிருக்காங்க. எப்படி இது வரைக்கும் வில்வக்காயில தீபம் போட்டிருக்க மாட்டீங்க.
சூ- சூப்பர் ஐயா.
வில்வக்காயை ஒரு பச்சை காயை எடுத்து ரெண்டாக அறுத்தீங்கன்னா, ரம்பத்தில் அறுத்தீங்கன்னா ரெண்டாக தேங்காய் மூடி மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஸ்பூனில் வந்து அந்த பசையை தோண்டி போட்டு அதை நல்லா சுத்தமாக கழுவி பொட்டு சந்தனமெல்லாம் வச்சு பிரதோஷ அன்னைக்கு வில்வ விளக்குல தீபம் போட்டு பாருங்க. சிவனுக்கு பிடிச்சதே வில்வம்ட்டீங்க. வில்வ காயிலே விளக்கு போடுங்க, அவரோட பிரசாதத்தை அவரே எடுத்துக்கிட்டும். இதெல்லாம் நீங்கள் ஆதி காலத்தில் முன்னோர்கள் இதையெல்லாம் வாழ்ந்தாங்க. இதையெல்லாம் உங்களுக்கு தெரியாமலே போயிருச்சு. ஆனால் நம்ம என்னன்னா, நாம் இது இதை எப்படி எப்படியோ வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அது மட்டும்தான் உங்களுக்கு தெரியும். கரெக்டுங்களா?
ஆமாங்க ஐயா, கரெக்டு தாங்க.
ஒரு ஜோதிடத்துக்குள்ளே நம்ம இப்படித்தான் வாழணும்னு ஏதாவது ஒன்று ஏதாவது எழுதி கொடுத்தாங்களா என்ன? ஒன்றும் இல்லையில்ல.
இல்லைங்க ஐயா.